ஆனால் அவனுடைய தோழமை கட்சியான காங்கிரஸ் எதை கொண்டு வந்தார்களோ அதை மீண்டும் எடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அவர்களே நீட் இருக்க வேண்டும் என்று அறிவித்தார்கள். இப்பொழுது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்கிறேன் என்றார்கள். எதற்காக கொண்டு வந்தார்கள், எதற்காக ரத்து செய்கிறேன் என்கிறார்கள்? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட முரண்பட்ட கூட்டணி அவர்களுக்குள்ளாகவே இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி இருக்க வேண்டும். ஆகவே இங்கே நம்முடைய தோழமை கட்சிகள்லாம் ஒருவர் ஒருவர் உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு ஒற்றுமையோடு வாக்கு சேகரித்து டாக்டர் பிரேம்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். யோசித்து பார்க்க வேண்டும்.